ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குப்பம்பாளையங்க. குப்பம்பாளையத்தில் ஒரு ரெண்டு வண்டி காய்ங்க, ரெண்டு பேர் மட்டும் வந்துக்கிறோம். ரெண்டு வண்டி காய்ங்க, ரெண்டு ம ரெண்டே ஆள் மட்டும் வந்துக்கிறோம். இன்றைக்கி வேலை எங்கேயும் இல்லைங்க. அதனால் காய்ங்க கொஞ்சம் சொத்த காய்ங்க, இந்த களிக்காய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், களிக்காய் உரிக்கிறதுக்கு வந்துக்கிறோம். முடிய போதுங்க. இன்னொரு தலைக்கு ஒரு முந்நூறு காய் நானூறு காய் உரிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த களம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேங்க இந்த களம் ஸ்டார்ட் பண்ணுதுங்க. இந்த களத்துக்கு நான் வேலைக்கு வந்திருக்கிறேன். இந்த களம் போடுறதுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தில் இந்த களம் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. ஒரு அஞ்சு வருஷம் இங்கே விடாமல் உரிச்சிட்டு இருந்தோம். ஒரு பத்தாள் ரெகுலராக இங்கே வந்து உரிச்சிட்டு இருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த களத்தில் பார்த்தீங்கன்னா உடைப்பு இல்லைங்க. இவங்க வியாபாரத்தை நிறுத்திட்டாங்க. இப்போ இருபது வருஷம் கழிச்சு, இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் இங்கே இந்த களத்துக்கு வேலைக்கு வந்துக்கிறோங்க. அது களிகாய் உரிக்கிறதுக்கு வந்துக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ செல்வகுமார், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நீ இங்கே வந்தியா?
ம். வரலண்ணே.
வரல. அப்போ நீ என்ன, உனக்கு என்ன வயசு இருக்கு?
எனக்கு என்ன இருபத்தி மூணு ஆச்சு.
இருபத்தி மூணாச்சா இப்போ வா.
ம். ஆமாம்.
அப்போ நீ தொட்டில் தான் இருந்திருப்ப. ஆ, அப்படி தானா?
ஆமாண்ணே.
அப்படியா? வரங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் வரங்க. அந்த தோப்புக்குள்ளே தான் கொட்டியிருந்தாங்க முதல்ல. இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அங்கே தான் கொட்டியிருந்தாங்க. இங்கே நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் விடாமல் வேலைக்கு வந்துட்டு இருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த களமே வந்து நாங்கள் தான் இந்த கல்லெல்லாம் ஒட்டணுமுங்க. இந்த களத்துக்கு வேலைக்கே நாங்கள் தான் வந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.